அபுதாபியில் நடைபெற்ற பிரபல பிக் டிக்கெட் லைவ் டிரா தொடர் இருநூற்றி அறுபத்தி நான்கில் துபாயில் வசிக்கும் இந்தியரான ரைசூர் ரகுமான் பத்து மில்லியன் திராம்ஸ் பரிசுத் தொகையை வென்றுள்ளார். இவருக்கு வெற்றியை தேடித்தந்த zero seven eight three one nine என்ற எண் கொண்ட டிக்கெட்டை கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதியன்று வாங்கியுள்ளார்.
It's ringing.
Ringing.
Hello?
Hi, is that Razor?
Yes, who's this?
Hi, Razor, this is Richard. How are you today?
I'm absolutely fine, Richard.
Do you know which Richard this might be?
I know Richard very well. Richard, uh, you must be knowing Raisur also very well.
I'm gonna get to know you even more, Razor. Now,
Absolutely. Tell me,
and you, do you know, can you guess who I'm stood next to right now?
Hello, Razor.
how are you?
Very good and very happy for you.
I'm also very happy to go and, uh, and to congratulate both Richard and you.
But Razor, why
Oh, thank you.
Yes.
have you been watching the Big Ticket Live draw that's on right now?
Uh, no, exactly, because, you know, I was busy in a meeting just now. I stopped my car and Richard, I know you, you had been in duty free, so I know you very, very well, the same golden voice you have.
Big டிக்கெட்டில் வெற்றி பெற்றது குறித்து அவர் கூறுகையில், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் மீட்டிங்கில் பிஸியாக இருந்ததால் நேரடி டிராவை பார்க்கவில்லை. எனக்கு போன் கால் வரவும் தான் நான் பிக் டிக்கெட்டில் வென்றது தெரியும். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பிக் டிக்கெட்டை வாங்கி வருவதாகவும் இந்த டிக்கெட்டை வேறு யாருடனும் பகிரவில்லை என்றும் கூறியுள்ளார். இந்த டிராவில் அடுத்த பிக் டிக்கெட்டில் இந்த மாதம் முழுவதும் டிக்கெட்களை வாங்கும் எவரும் ஆகஸ்ட் மாதத்தில் பல ரொக்க பரிசுகளில் ஒன்றை பெறுவதற்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பனிரண்டு வெற்றியாளர்களில் ஒருவராக இருப்பதற்கான வாய்ப்பை பெறுவார்கள் என்று பிக் டிக்கெட் நிர்வாகம் கூறியுள்ளது. அத்துடன் பதினைந்து மில்லியன் திராம்ஸ் கிராண்ட் பரிசு மற்றும் ஒரு மில்லியன் திராம்ஸ் இரண்டாம் பரிசு தவிர பத்து வெற்றியாளர்கள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதியன்று நேரடி டிராவின் போது தலா ஒரு லட்சம் திராம்ஸ் பரிசு தொகையை வெல்வார்கள் என கூறப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்வதற்கான டிக்கெட்களை பிக் டிக்கெட் இணையதளம் மூலம் ஆன்லைனில் வாங்கலாம் அல்லது அபுதாபியில் உள்ள சையத் சர்வதேச விமான நிலையம் மற்றும் அல்ஐன் விமான நிலையத்தில் உள்ள ஸ்டோர் கவுண்டர்களில் பார்வையிடலாம் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் எப்போதும் போல் விமான நிலையங்களில் உள்ள ஸ்டோர்களில் வாங்கும்போது இரண்டு டிக்கெட் வாங்கினால் கூடுதலாக ஒரு டிக்கெட் என்ற சலுகையும் உள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.